போர் அடிக்குதே. ஒரு மனுஷன் போர் அடிக்காம எப்படா இருக்கிறது? இப்ப என்ன பண்ணலாம்? தாத்தாவோட ரேக்ல புக்ஸ் இருக்கு, பேசாம படிச்சுதான் பார்ப்போமே. புக் இருக்கு. என்ன பேப்பர் இது? லவ் லெட்டர் எழுதி வச்சிருப்பானோ? இந்த ஆள் பண்ணாலும் பண்ணியிருப்பார். கலாவை மறக்க நிலாவுக்கு ஒரு பயணம். கலாவை மறக்க நிலாவுக்கு ஒரு பயணம். என்னவா இருக்கும்? ஓம் ஆம்ஸ்டாங்காய நம என்று மும்முறை சொன்னால் மாயம் நடக்கும். தாத்தா ஏதோ சொல்லியிருக்காரு, செஞ்சுதான் பார்ப்போமே. ஓம் ஆம்ஸ்டாங்காய நம, ஓம் ஆம்ஸ்டாங்காய நம, ஓம் ஆம்ஸ்டாங்காய நம. என்னடா அது திடீர்னு வீட்டை காணோம்? நம்மளை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களா? எங்க இருக்கோம்? என்னடா அது சுத்தி எல்லாம் கருப்பா இருட்டா இருக்கு. அந்த மந்திரத்தை படிச்சோம், அதுக்கப்புறம் தான் இப்படி ஆகுது. கலாவை மறக்க நிலாவுக்கு ஒரு பயணம். அப்போ நிலால இருக்கோமா? எத்தனை நாளைக்கு தான் ஊருக்குள்ளே இருக்கிறது? இதுக்கு மேல ஊருக்குள்ள இருக்க முடியாதப்பா. வாங்க நிலாவை சுத்தி பார்ப்போம். என்னடா அங்க சத்தம்? யாரா அது? குட் மார்னிங் பையா. டேய் நீயா? என்னடா நிலால வடை விற்கிற பாட்டி இருக்குன்னு பார்த்தா வடக்கே இருக்கான். நீ வடபழனி அந்த பாலத்துக்கு கீழே பானிபூரி வித்துட்டு இருந்தவ நானு. நீ இங்க என்னடா பண்ற? நான் சொந்தமா நிலால பானிபூரி விற்கிறேன் பையா. ஏண்டா நார்த் இந்தியால இருந்து சவுத் இந்தியாவுக்கு வந்தீங்க, இன்னமும் தெக்காம இறங்கி தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க, இப்போ நிலாவே பிடிச்சிட்டீங்களாடா? திறமைதான்டா. அரே பையா, நமக்கு எல்லா இடத்துலயும் பிரான்ச் இருக்குது. இந்தியால இருந்து இன்டர்நேஷனல் வரைக்கும், யூபியில இருந்து யூனிவர்ஸ் வரைக்கும் எல்லா இடத்துலயும் நீங்க தான்டா ஆள்றீங்க. ஆமா, இங்க கடை போட்டிருக்க, இங்க யாரா வாங்குவா? இங்கேயும் மனுஷங்க இருக்காங்க பையா. இங்கேயும் மனுஷங்க இருக்காங்களா? யாரா அது? கொஞ்சம் அங்கே பாருங்க. ஹாய் மாமா. டேய் மாப்பிள்ள, நீயா? நீ இங்க என்னடா பண்ற? நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன் மாமா. அதுக்காக நிலாவுக்கே வந்துருவியாடா? ஆமா மாமா, வீட்டுல படிக்க தோண மாட்டேங்குது. வெளியில போய் ரூம் எடுத்து படிச்சோம் அப்படின்னா அதுக்கே நிறைய செலவாகுது மாமா. அதுக்கு தான் பேசாம நிலாவுக்கு வந்துடலான்ட்டு சேட்டலைட்டை பிடிச்சு ஏறி வந்துட்டேன் மாமா. ஆமா, நாளைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கேடா, எப்படி அட்டன் பண்ணுவேன் இங்க இருந்தா? ஆ ஐயோ, என்ன பண்றேன்னு தெரியலையே. இந்நேரம் பார்த்து சேட்டலைட் வேற வராதே, நான் எப்படி இப்போ பூமிக்கு போய் பரீட்சை எழுதுவேன்? ஐயோ, இதுக்கு பேர் தான் கண்ணு முன்னு தெரியாம படிக்கிறதாடா? உன்னை மாதிரி ஆட்கள்லாம் கடைசி வரைக்கும் படிச்சுட்டு தான்டா இருப்பீங்க, பரீட்சை எழுத மாட்டீங்க. எல்லாம் அவளை மறக்கத்தான், என்னை மறக்கத்தான். இது யாரு? ஊர்ல அத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் சார் அவளை லவ் பண்ணேன்? பெஸ்டின்னு ஒருத்தன் வந்தான் சார், பேசுனா பழகுனா, அவன் இவளை கூட்டிட்டு ஓடி போனாலும் பரவாயில்லையே, இவ அவனை கூட்டிட்டு ஓடிட்டான் சார். அடப்பாவியலா, இந்த பெஸ்டி இஷ்டின்னு ஒருத்தங்க வராங்க, ஒருத்தனோட லவ்வை எப்படி மாத்திடுறாங்க. முதல்ல இந்த பெஸ்டியை ஒழிக்கணும்டா. டேய் தம்பி, நிலா பூமிக்கெல்லாம் வந்துடாதடா, இங்கேயே இரு, பூமி ரொம்ப கெட்டு போச்சப்பா. ஆமா, இவன் யாருடா? டேய் தம்பி, இங்க என்னடா பண்ற? என்ன அசைவே காணோம். புரிஞ்சிருச்சுடா, புரிஞ்சிருச்சு. நீலாம் அந்த கேங்கா? இந்த ஸ்கூல் காலேஜ்லலாம் கிளாஸ்ல வாத்தியார் பாடம் நடத்தும் போது நல்லா முன்னாடி கல் எனக்கு உட்காந்துக்கிட்டு கனவு காண்றவங்க. இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, கவனிக்கிற மாதிரியே இருக்கும், உடம்பு அங்கதான் இருக்கும், ஆனா அவங்க அங்க இருக்க மாட்டாங்க. இவன் நேரத்துக்கு கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கான், ஆனா இங்க நிலால கனவு உட்கார்ந்துட்டு இருக்கான். இவன் தான் அவன். ஆனா வாத்தியார் பாடம் நடத்தும் போது ஒருத்தன் நிலாவை பத்தி கனவு காண்றானா, இவன் ஏதோ சயின்டிஸ்டா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சயின்டிஸ்டா இல்ல சாணி எல்லாம் போறானான்னு தெரியல. சந்திராயன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க இங்க தரை இறங்கி கடையே போட்டிருக்காங்க. பூமியை விட இது நல்லா இருக்கே, இதுக்கு மேல ஊருக்குள்ள இருக்க முடியாது. நான் என் ஃப்ரெண்டு பார்த்தாவை கூட்டிட்டு இங்க வந்துட போறேன் திரும்பியும். அவன் எங்க இருப்பான்னு தெரியலையே, எங்க குடிச்சிட்டு படுத்து கிடக்கானோ பாவம், அவனை வேற எழுப்பி விடணும். சரி, பூமியில தானே இருக்கீங்க நீங்களாம். நீங்களாம் காவியத்தவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நேரம் இருந்தா உங்களையும் நான் நல்லாவுக்கு கூட்டிட்டு போறேன். பூமிக்கு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாய்.